ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நீங்கள் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா தலைப்பு பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ பார்க்காதவங்க இன்னொருக்கா பாருங்கள், நல்லா பார்த்துட்டு பாருங்கள். அதாவது zomato இப்போ ஃப்ரீ ஜோன் உங்களுக்கு தெரியுமா? எனக்கு தெரியும் நண்பா, உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அதாவது நாலு மணி வரைக்கும் ஓட்டுறவங்களுக்கு நைட்டு வந்து டின்னர் பீக் தொடங்கி காலையில் நாலு மணி வரைக்கும் ஓட்டுவீங்களே, உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் zomato இப்போ வந்து ஃப்ரீ ஜோனாக போய்கிட்டு இருக்கு அப்படின்னு தெரியும். கடந்த நாலு நாளாக பார்த்தீங்கன்னா இப்போ அதான் நடந்துக்கிட்டு இருக்கு. யாருமே வந்து எடுக்கிற மொதல் ஆர்டர் மட்டும்தான் உங்கள் ஜோனுக்குள்ளேயா இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜோனு நீங்கள் இருக்கிற வீட்டுக்கும் உங்கள் நீங்கள் ஒர்க் பண்ணுற அவுட் அதர் வேறு ஊருக்கும் போயிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா டெலிவரி பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படி தான் நடந்துச்சு. நேற்றுக்கு நைட்டு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். அதனால் வந்து லேட் நைட்டில் ஒர்க் பண்ணுறது வந்து அந்தளவுக்கு சேஃப் இல்லை அப்படிங்கிறத சொ அப்படிங்கிறத ஒரு வார்த்தை சொல்லலாம். இருந்தாலும் வந்து நாம் நம்பி ஓட்டுறது பார்த்தீங்கன்னா லேட் நைட்டில் ஜோனுக்குள்ளே ஆர்டர் கொடுப்பாங்க அப்படின்னு நம்பி தான் ஓட்டுறோம். ஏன்னா அந்த ஜோனுக்குள்ளே என்ன நடக்கும், எந்த மாதிரி தெருக்கள் எப்படி இருக்கும், ரோடு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரியும். அது நம்ம பழக்கப்பட் பழக்கப்பட்டோம், அதுக்குள்ளே ஓட்டுறதுனால தெரியும் நமக்கு. அதுக்கு தான் ஜோனுன்னு ஒன்று ஒதுக்கி கொடுத்தாங்க. இந்த ஆர்டருக்கு சரௌண்டிங்கில் நீங்கள் ஆர்டர் டெலிவரி பண்ணிக்கலாம், நீங்கள் பழகிக்கலாம், சீக்கிரமாக டெலிவரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறது தான் ரெடி பண்ணி கொடுத்தாங்க. ஆனால் எப்பத்துலேருந்து ஃப்ரீ ஜோனாக மாற்றினாங்கன்னு தெரியல. நீங்கள் வந்து ஒரு இடத்துக்கு போகணும், அங்கே டெலிவரி பண்ணணும், வேறு இடத்துக்கு உங்கள் ஜோனே கிடையாதுங்க, இப்போ ஃப்ரீ ஜோனாக கொடுத்துருக்கோம், நீங்கள் சென்னையில் எல்லா இடமும் டெலிவரி பண்ணலாம் ஓகேங்களா அப்படின்னு மாதிரி நடந்துக்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி நடந்தாலும் பார்த்தீங்கன்னா அரை மணி நேரத்தில் ஆட்டோமேட்டிக்காக ஆர்டர் தான் அசைன் ஆகலைன்னா ஆப் வந்து ஆஃப்லைன் போயிடும். அது உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் ஜொமேட்டோவிலேருந்து இன்ஃபார்மும் பண்ணலை ஃப்ரீ ஜோனாக நாங்கள் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத நான் அவங்களாம் தெரிஞ்சுக்க வேண்டியதாக இருக்குது. ஸோ சீக்கிரமாக அதையும் நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணிட்டீங்கன்னா எல்லாருக்கும் வந்து ஒரு தெளிவான ஒரு நான் எப்படி சொல்கிறது தெளிவு கிடைக்கும் ஓகேங்களா. zomato இப்போ ஃப்ரீ ஜோனாக இருக்குது அப்படின்ட்டு, ஜோன் கிடையாதுப்பா அப்படின்னு தானே ஈஸியாக இருக்கும். ஸோ நைட்டு நேற்றுக்கு நைட்டு என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட் ஆர்டர் வேளச்சேரியில் பிக்கப் பண்ணி ட்ராப் பார்த்தீங்கன்னா சைதாப்பேட்டை. சரி ஓகே, சைதாப்பேட்டை தானங்க போயிருக்கோம். சைதாப்பேட்டையிலேருந்து அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜோன் பக்கம் தான் அப்படிலாம் கோட்டூர்புரம் போடுவாங்க, இல்லை கோட்டூர்புரத்துலேருந்து அடையார் போடுவாங்க, இல்லை திருவான்மியூர் போடுவாங்க, பாலவாக்கம் போடுவாங்க, இல்லை கொட்டிவாக்கம், நீலாங்கரை அப்படின்னு சொல்லி ஏதாச்சும் ஒன்று போவோங்க. ஈஸியாக சைடில் நம்ம போவோம். ஸோ ஈஸியாக நம்ம ஜோனை சேர்ந்தது. அப்படி இல்லைன்னா நம்ம வந்து பெருங்குடி சைடு வருவோம், பெருங்குடி நம்ம ஜோன் சேர்ந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தா எதுவுமே இல்லை. சைதாப்பேட்டை சைதாப்பேட்டைக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து அடுத்த ஆர்டர் பிக்கப் பார்த்தீங்கன்னா நம்ம எங்கே போகணும்னா கேகே நகர் போகணும். கேகே நகர்லேருந்து வடபழனி போய் ட்ராப் போகணும். அப்புறம் ட்ராப் வடபழனியில் முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா அங்கேயே பிக்கப் பண்ணி நேரே பார்த்தீங்கன்னா அண்ணா நகர் போனோம். அண்ணா நகரில் டெலிவரி பண்ணிட்டு அண்ணா நகரில் பிக்கப் பண்ணி பார்த்தீங்கன்னா நேராக போயிடுறா ஊர் எங்கேயோ பக்கம் போயிரு அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சு விட்ட மாதிரி புழல் அந்த ஏரியா வரைக்கும் நம்ம டெலிவரி பண்ண போனோம் நேற்றுக்கு நைட்டு. ஸோ இருக்கிறதுலே அங்கே லாஸ்ட்டாக போயிட்டு வீட்டுக்கு அங்கேருந்து நம்ம ஜோனுக்கும் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு கிலோமீட்டர் வந்துச்சு நான் இருக்கிற இடத்துல இருந்து. ஸோ ஓகேங்களா. ஸோ அதெல்லாம் வந்து பெரிய வேதனை. அங்கேருந்து எப்படா முப்பத்தி மூணு கிலோமீட்டர் சும்மா வர்றது அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே யோசனையாக இருக்கும் ஓகேங்களா. ஆர்டரே இல்லை. அந்த ஆர்டர் டெலிவரி பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அங்கே எங்கே வெயிட் பண்ணுறது, புழல் ஏரியா அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த மாதவரம் ரவுண்டான தாண்டி நம்ம போகிறோம் பார்த்தீங்கன்னா அந்த ரோடு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா மாதவரம் நெருங்கிட்டாலே ஃபுல்லாகவே வந்து லாரி அந்த கண்டெய்னர் மட்டும் தான் போய்கிட்டு இருக்கும். அதுவும் நைட் டைம் சொல்லவே தேவையில்ல, ஹெவி ஸ்பீடில் போயிட்டு இருப்பாங்க. ஏன்னா அவங்க நைட் டைம் அவங்களோட ட்ராவல் தான் அந்த ஏரியாவில்.
நாம போய் அங்கே டெலிவரி பண்ணிவிட்டு எங்கே நிற்க சொல்கிறீங்க? இருட்டில் ரெண்டு மணிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நிற்கிற சேஃபான இடமே கிடையாது. ஓகே, அங்கே அந்தளவுக்கு எதுவுமே இருக்காது. அங்கெல்லாம் அந்த ஏரியாவில் பத்து மணிக்கு பொறுத்த வரைக்கும் எல்லாமே வந்து க்ளோஸ் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன் அந்த ஏரியாவில் கடையெல்லாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் வந்து ஒரு பெரிய நம்ம ரவுண்டான பக்கத்தில், மாதாவோட ரவுண்டான பக்கத்தில் வந்துட்டு வச்சுக்கோங்களேன். அங்கேருந்து நான் நின்ன இடத்துலேருந்து ஒரு எட்டு கிலோமீட்டர் ஏழு கிலோமீட்டர் எனக்கு சும்மாவே வந்தேன், ரவுண்டான வரைக்கும் வந்தேன். ஸோ ரவுண்ட் வந்து ஏன்னா அங்கே தான் வந்து சேஃபாக இருக்கும். அந்த பெரிய ரவுண்டானால வண்டி சுற்றி போயிட்டு இருக்கனால அங்கே வந்து நிற்கலாம்னு சொல்லிட்டு அங்கே வந்து நின்றுட்டு இருந்தேன். ஆர்டரே போடலங்க. கிட்டத்தட்ட வந்து ஆஃப் அன் ஹவர் ஆக போது ஆப் வந்து கண்டிப்பாக ஆஃப்லைன் போயிடும். அப்படி நெருங்கும் பட்சத்தில் ஒரு சின்ன ஆர்டரை போட்டான். மறுபடியும் பிக்கப் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து மூணு கிலோமீட்டர் பிக்கப்பு. ட்ராப் பார்த்தீங்கன்னா நான் எங்கே நின்றுட்டு இருந்தேனோ ஆல்ரெடி டெலிவரி பண்ணி முடிச்சேனோ கடைசியாக அங்கேயே கொண்டு போட்டான் மறுபடியும். ஏன்டா அங்கேருந்து தான் மறுபடியும் நான் இங்கே வந்து நிற்கிறேன்னு பார்த்தா மறுபடியும் சேஃபில் தான் அங்கேயே கொண்டு போடுறீங்களே போட்டு அந்த ஆர்டர் டெலிவரி பண்ணிவிட்டு மறுபடியும் பார்த்தீங்கன்னா சரி நின்ன இடத்துக்கே போவோம், அங்கே தான் நமக்கு சேஃபாக இருக்க முடியும்னு சொல்லிட்டு அங்கே வந்து நின்னா மறுபடியும் பார்த்தீங்கன்னா ஒரு கால் மணி நேரம் கழித்து ஒரு ஆர்டர் போட்டான். அதுவும் சின்ன ஆர்டர் தான். மறுபடியும் எங்கே அந்த ஆர்டர் பிக்கப் பண்ணி டெலிவரி பண்ணணும் அதே இடத்துல மறுபடியும் பிக்கப், அதுக்கு அந்த பக்கமே போய் டெலிவரி போட்டிருந்தான். இது வந்து நேற்றுக்கு நடந்துக்கிட்டு இருந்துச்சு. ஓகே ரைட்டு. அதுக்கப்புறமாச்சும் நம்மளை வந்து ஜோன் பக்கம் இழுத்துட்டு போவோம் பார்த்தீங்கன்னா இல்லை, அடுத்து நெருங்கிடுச்சு. அரை மணி நேரம் கிட்ட நெருங்கும் போது ஆர்டரு வரவே இல்லை. வேறு என்ன பண்ண சொல்கிறீங்க? கிளம்ப கிளம்ப வேண்டியதான், வீட்டை பாட்டு கிளம்ப வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுத்துகிட்டு வண்டி கிளம்பியாச்சு. நேர பக்கத்தில் அண்ணா நகர் பக்கத்தில் நெருங்கி வரும்போது எம்டியாக வந்துட்டு இருக்கேன். எம்டியாக வரும்போது பார்த்தீங்கன்னா அண்ணா நகர் நெருங்கும் போதில் ஒரு ஆர்டர் போடுறாங்க அண்ணா நகருக்குள்ளே. அப்புறம் அங்கே பிக்கப் பண்ணி பார்த்தீங்கன்னா அப்போவும் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு பக்கம் விடுவானா பார்த்தீங்கன்னா அப்போவும் விடமாட்டேன், நான் உன்னை விடவே மாட்டேன்டா, நீ இன்னைக்கு செத்தா அப்படி மாதிரி ஆயிடுச்சு. கடைசியில் அங்கே பிக்கப் பார்த்தீங்கன்னா எங்கே போனோம் பார்த்தீங்கன்னா கோடம்பாக்கம் போனோம். கோடம்பாக்கத்தில் டெலிவரி பண்ணிவிட்டு கோடம்பாக்கத்தில் ஒரு ஆர்டர் பிக்கப் பண்ணுறோம். சரி ரைட்டு, மறுபடியுமாச்சும் கிடைக்குமா? இல்லை, நெவர் சான்ஸ் அப்படின்ட்டு அங்கே பிக்கப் பண்ணி ட்ராப் பார்த்தீங்கன்னா நேரே பார்த்தீங்கன்னா ராமாபுரம் போகிறோம். ராமாபுரம்னா ராமாபுரத்துக்குள்ளேயும் கிடையாது, அதுக்கு அந்த பக்கம் தாண்டி முகலிவாக்கம் பக்கத்தில் போகிறோம். முகலிவாக்கத்தில் ட்ராப் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வரலாமா பார்த்தா சரி ரைட்டு ஹோகம்னு ஒன்று ஆப்ஷன் இருக்கே அப்படின்னு போட்டேன். நானும் போட்டேன் ஹோகமே, அவனும் போட்டான். என்ன அவனும் என்ன போட்டான் ஒரே அடியா. என்ன போட்டான் பார்த்தீங்கன்னா போட்ட அடுத்த பத்து நிமிஷத்தில் ஒரு ஆர்டரை போட்டாங்க. போட்டுட்டு விட்டான் பார்க்கணும். அந்த ஆர்டரை பிக்கப் பண்ண வச்சு நேரே குன்றத்தூர் தாண்டி போயிட்டேன். குன்றத்தூர் பக்கத்தில் திருவிழுவாக்கம்னு நினைக்கிறேன். அங்கே போய் ஒரு ஆர்டர் டெலிவரி பண்ண வச்சான். ஓகேங்களா? இது வந்து காலையிலே பார்த்தீங்கன்னா அஞ்சு டு ஆறு நடந்த சம்பவம் தான். நாலு மணிக்கு முடிஞ்ச ஆர்டர் வந்து ராமாபுரம் அந்த முகலிவாக்கத்தில் ட்ராப் பண்ணிவிட்டு அஞ்சு டு ஆறில் நான் போட்ட நினச்ச நிலமை பார்த்தீங்கன்னா நேரே பார்த்தீங்கன்னா குன்றத்தூர் பக்கம் அனுப்பிச்சிட்டேன். அங்கேருந்து அங்கேருந்து கடைசியில் பார்க்கணும் வீட்டுக்கு வரணும்னா இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர். என் ஜோ என் ஷிஃப்ட்டு முடிஞ்சு மழை பெஞ்சு நனைஞ்சு அங்கேருந்து நான் வீட்டுக்கு வர முச்சில் பார்த்தீங்கன்னா ஏழு மணி ஆச்சு. நேற்றுக்கு வீடியோவில் எப்படி நான் ஏர்னிங்ஸ் போட்டிருந்தேனோ ஆயிரத்தி ஐம்பத்தி நாலு ரூபா அப்படிங்கிறத இன்றைக்கி வீடியோஸ் நான் சொல்ல போனால் தொள்ளாயிரத்தி முப்பது ரூபா ஏர்னிங்ஸ் நண்பா. அதை நேற்றுக்கு ஒர்க் பண்ண டைமை விட அதிகமான டைமும் ஒர்க் பண்ணியிருக்கு, அதிகமான அலைச்சலும் கூட. ஆனால் ஏர்னிங்ஸ் இல்லை. ஓகேங்களா?
இந்த மாதிரி வந்து ஒரு சேஃப்லாக அந்த ஏரியா எப்படி சொல்கிறது, ஜோனே இல்லை கிடையாதுங்க. நீங்கள் அதர் ஜோனில் போய் ஒர்க் பண்ணுறீங்க, அந்த ஜோனில் எந்த ஏரியாவை எப்படி இருக்கும், எந்த கடைகள் எங்கே இருக்கும் அப்படிங்கிறது கூட தெரியாது. எங்கே போய் நின்று நிற்கலாம் அப்படிங்கிறது கூட நமக்கு தெரியாது. சேஃபான டைம் அன்டைம் டெலிவரி பண்ணுறது நம்பி போகிறதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா, ஜோனுக்குள்ளே ஆர்டர் கொடுப்பாங்க, டெலிவரி பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் போகிறது தான் லேட் நைட்டில் ஒர்க் பண்ணுறது. அதையும் கூட புரிஞ்சிக்காமல் இந்த இந்த மாதிரி வந்து சுத்த விட்டாங்கன்னா வச்சுங்களேன், நைட் டைம் டெலிவரி போன்ற போகிற டெலிவரி பார்ட்னர்ஸ் கண்டிப்பாக இருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி இப்போ கூட பாருங்கள், இன்றைக்கி வந்து மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா மதியம் டின்னர் பீக் ஓட்டுறதுக்கு வேளச்சேரி ஜோனில் வந்து யாருமே கிக்ஸ் புக் பண்ணலை. பன்னெண்டு மணிலேருந்து மூணு மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஃப்ரீ கிக்ஸாக தான் இருக்குது, ஓட்டுறதுக்கு ஆள் இல்லை. ஏன்னா வந்து காரணம் அவங்க பண்ணுற அந்த பிரச்சனையினால நினைக்கிறேன், ப்ரெஷர்னால நினைக்கிறேன், யாருமே புக் பண்ணாமல் போட்டிருக்காங்க ஃப்ரீயாக கிடக்கு கிக்ஸ் எல்லாமே. இல்லைனா நார்மல் டைம் இந்த டைம் எல்லாம் ஃபுல்லாக புக்கிங்கில் இருக்கும். ஓகே, புக் பண்ணக்கூட முடியாது, நம்ம உள்ளே போய் புக் பண்ண முடியாது. ஆனால் ஃப்ரீ கிக்ஸ் ஓப்பனில் இருக்குது, மினிமம் லாகின் ஹவர்ஸ் கிடையாதுங்க. நீங்கள் சும்மா ஓட்டினா போதும், நாலு ஆர்டர் டெலிவரி பண்ணிட்டு ஆஃப் பண்ணிட்டு வந்துக்கலாம், அப்படி ஒரு நிலைமையில போய்கிட்டு இருக்கு. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க சொல்கிறீங்க? zomato வந்து ஃப்ரீ ஜோனாக வந்து கொடுத்தா நல்லா இருக்குன்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக வந்து அது வந்து தேவையில்லாத ஒன்று தான். ஏன்னா வந்து எல்லாருக்கும் பாதிப்பு இருக்கும், அதுவும் லேட் நைட்டில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பாதிப்பு இருக்கும், கண்ணு பிரச்சனை ஆகும். மழை இது வேறு, மழை டைம் வேறு, கோடைக்கால மழை வேறு வந்துக்கிட்டு இருக்குது. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல உங்களுக்கு பள்ளம் தோண்டுவாங்க அப்படிங்கிறது தெரியாது. நம்ம ஜோனுக்குள்ளே ஒர்க் பண்ண மூச்சிலேயே எந்த இடத்துல எப்படி இருக்கும், காலையில் பார்க்குறது ஒரு ஒரு விதமாக இருக்கும், நைட்டு பார்த்தா ஒரு பக்கம் பிளாக் பண்ணியிருப்பாங்க, ஒரு பக்கம் குழி இருக்கும். என்னடா காலையில் நல்லா தான் இருந்துச்சு, நைட்டு நிறைய போகலாம் பார்த்தா அடைச்சிருக்காங்க, கேட்டால் போக முடியாது, மெட்ரோ வேலை நடந்துட்டு இருக்குது தம்பி, மெட்ரோ வேலை நடந்துட்டு இருக்குது. ராமபுரம் போக போனால் பார்த்தீங்கன்னா எங்கனாலும் மறிச்சிடறாங்க. ஏ பையா போ நெய் நெய் அந்த பக்கம் போ அப்படிங்கிறாங்க. என்ன பண்ண தெரியல. மெட்ரோ வேலையில் பாதி இடத்த க்ளோஸ் பண்ணிடுறாங்க. ஒன்வேல தான் போயிட்டு இருக்கும் நைட் டைம் வந்து ராமபுரம் போ ராமபுரம் பக்கம் இல்லை, ராமபுரம் அண்ட் ஒரு சில இடங்களில் மெயின் இடங்களில் பார்த்தீங்கன்னா மெட்ரோ வேலை போயிட்டு இருக்கனால க்ளோஸ் பண்ணிடுவாங்க நைட் டைமு. அதனால் வந்து இது என்னோட ஷேரிங் அப்படிங்கிறத விட ஒட்டுமொத்த டெலிவரி zomato delivery பார்ட்னர்ஸோட ஷேரிங் அப்படின்னு நினச்சிக்கிறேன். ஓகேங்களா? ஸோ எல்லார் மனசில் அந்த பெரிய பிரச்சனை இருந்துக்கிட்டு இருந்திருக்கும் ஒரு மூணு நாளாக. நான் அதை பற்றி பேசவே இல்லை அப்படிங்கிறதுனால நீங்கள் சந்தே யோசிச்சிருப்பீங்க, நீங்கள் மட்டும் ஜோனில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்களா ப்ரோ அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இல்லை, அதையும் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். நானும் ஜோனில் ஒர்க் பண்ணலை அப்படிங்கிறது தான் உண்மை. ஓகே நண்பா, மீண்டும் நாளை சந்திப்போம் மற்றும் ஒரு வீடியோவில். எந்த வீடியோ வரும், zomato delivery பார்ட்னர் வீடியோ வருமா தெரியாது, வேறு ஏதாவது வீடியோ சந்திக்கலாம் நாளைக்கு. ஓகே, பாய்.